வணக்கம் ஆன்மீக அன்பர்களே. இன்று நாம் பார்க்கக்கூடிய பதிவும் ஆடி மாதம் பற்றிய பதிவுதான். ஆடி மாதம் பண்டிகை மாதம் என்று ஏற்கனவே பார்த்தோம் அல்லவா? அதை தொடர்ந்து இன்று நாம் பார்க்க போவது கருட பஞ்சமி தினத்தை பற்றிய ஒரு சிறப்பு பதிவு. கருட பஞ்சமி என்றால் என்ன? ஆடி அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய பஞ்சமி திதியைத்தான் கருட பஞ்சமி என்று கூறுவார்கள். காரணம் என்ன? ஆவணி மாத வளர்பிறை பஞ்சமி திதியில்தான் சுவாதி நட்சத்திரத்தில் கருட பகவான் அவதரித்தார் என்று புராணங்கள் கூறுகின்றன. ஆகையால் இந்த வளர்பிறை பஞ்சமி திதியைத்தான் கருட பஞ்சமி தினம் என்று எல்லோரும் கொண்டாடுகிறார்கள். சரி, இந்த கருட பஞ்சமி தினம் எப்படி உண்டானது அதை பார்ப்போமா? அதை பார்த்துவிட்டு எப்படி பூஜை செய்ய வேண்டும், என்ன நல்ல நேரம் போன்றவற்றை பார்க்கலாம். காசியப முனிவருக்கு கத்ரு, வினதை என்று இரண்டு மனைவியர் உண்டு. இதில் கத்ருவுக்கு சர்ப்பங்கள் பிள்ளைகளாக பிறந்தன. வினதைக்கு அருணன், கருடன் என்று இரண்டு பிள்ளைகள் மட்டும் உண்டு. இதில் இந்த அருணன் யார் தெரியுமா? சூரியனுடைய தேரோட்டி. அருணோதயம் என்று சொல்வார்கள் அல்லவா சூரிய உதயத்தை, அதற்கு காரணம் இந்த அருணன் தான். கருடனை பற்றி உங்களுக்கே தெரியும். பெருமாளுடைய வாகனமாக கருட வாகனமாக இருக்கிறார். எல்லா பெருமாள் கோவில்களிலும் கருட பகவானுடைய சிலை முன்னே இருக்கும். கருடனை கும்பிட்டு விட்டு தான் கோவிலுக்குள்ளே எல்லோரும் செல்வார்கள். அது உங்களுக்கு தெரியும். சகோதரிகளான கத்ருவும் வினதையும் ஒரு முறை வான்வெளியை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது தேவலோக குதிரையான உச்சைரவஸ் என்ற குதிரை வான்வெளியிலே தோன்றியது. அது வெள்ளை வெளேரென்று மிக அழகாக இருந்தது. வினதை சொன்னால், வெள்ளையாக இவ்வளவு அழகாக இருக்கிறது என்று சொன்னாள். ஆனால் கத்ரு, இல்லை, அதில் கருப்பும் இருக்கிறது என்று சொன்னான். சகோதரருக்குள் இப்படி எழுந்த விவாதம் போட்டியாக மாறியது. போட்டியிலே யார் வெல்கிறார்களோ அவர்களுக்கு தோற்றவர்கள் அடிமையாக வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டது. கத்ரு ஒரு சதி செய்தாள். தன்னுடைய பிள்ளைகளான அந்த நாகங்களில் கார்கோடகன் என்ற ஒரு பாம்பை அழைத்தாள். அந்த கார்கோடகன் என்ற பாம்பு கருப்பு நிறம் கொண்டது. அந்த கார்கோடகன் என்ற தன் மகனான பாம்பை அழைத்த கத்துரு, நீ சென்று அந்த தேவலோக குதிரையின் வாலிலே சுற்றிக்கொள் என்று சொன்னான். தாயின் பேச்சை மீறாமல் அந்த பாம்பும் சென்று அந்த குதிரையின் வாலிலே சுற்றி கொண்டது. வெள்ளை வெளேரென்றிருந்த அந்த குதிரையின் வால் மட்டும் இந்த கருநிற பாம்பு சுற்றி கொண்டதால் கருப்பாக தெரிந்தது.
நீ சொன்னபடி வெள்ளையாக அந்த குதிரை இல்லை, வாலில் கருப்பு இருக்கிறது என்று சொல்லி கத்துரு தன்னுடைய சகோதரியான வினதையை அடிமையாக்கி கொண்டான். அவள் அடிமையானதால் அவளுடைய பிள்ளைகளான அருணனும் கருடனும் அடிமையாகி போனார்கள். ஒருமுறை கருடன் கத்ருவிடம், என் தாய் விடுதலை அடைய நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுங்கள், நான் செய்கிறேன் என்று கேட்டார். அதற்கு கத்ருவும், தேவலோகத்தில் உள்ள அமிர்த கலசத்தை எடுத்துக்கொண்டு வந்து என்னிடம் கொடுத்தால் உன் தாய்க்கு விடுதலை கொடுக்கிறேன் என்று சொன்னான். அதை கேட்ட கருட பகவான் தன் தாயின் அடிமை தலையை நீக்குவதற்காக தேவலோகம் சென்று அமிர்த கலசத்தை எடுத்து வர முயன்றார். அப்பொழுது தேவர்களுக்கும் கருடனுக்கும் சண்டை ஏற்பட்டது. கருடனின் அபாரமான சக்தியின் முன்னால் தேவர்களால் தாக்குப்பிடிக்க முடியவில்லை. தேவர்களின் தலைவனான இந்திரனும் கருடனோடு போரிட வஜ்ராயுதத்தை எடுத்துக்கொண்டு வந்தான். அந்த வஜ்ராயுதத்துக்கு மரியாதை தருவதற்காக கருட பகவான் தன்னுடைய இறகில் ஒரு சிறிய இறகை உதிர்த்தார். அதை கண்டு தனக்கு கருடன் மரியாதை கொடுக்கிறார் என்பதை புரிந்து கொண்ட இந்திரன் திருப்தி அடைந்தார். இந்திரனிடம் கருட பகவான், என்னுடைய தாய் கத்ருவிடம் அடிமைப்பட்டு கிடக்கிறாள். அந்த அடிமைத்தனத்தை போக்குவதற்காகவே நான் இந்த அமிர்த கலசத்தை கொண்டு போய் கொடுக்கிறேன். நான் கொடுத்த பிறகு நீங்கள் வந்து எடுத்து வந்து விடுங்கள் என்று இந்திரனிடம் கருட பகவான் கூறினார். சரி என்று ஒத்துக்கொண்ட இந்திரன் அந்த அமிர்த கலசத்தை கருடன் எடுத்துச் சொல்ல அனுமதித்தார். கருட பகவான் அந்த அமிர்த கலசத்தை எடுத்துக்கொண்டு வந்து கத்ருவிடம் கொடுத்துவிட்டு தன்னுடைய தாயான வினதையை அடிமைத்திலிருந்து மீட்டார். அந்த அமிர்த கலசம் தர்ப்பை புல்லின் மீது வைக்கப்பட்டது. கத்திரிவின் பிள்ளைகளான ஆயிரம் நாகங்களும் அந்த அமிர்தத்தை பருக வந்தன. கருட பகவான் நீராடிவிட்டு வந்து அந்த அமிர்தத்தை பருகுங்கள் என்று சொன்னார். உடனே அந்த ஆயிரம் நாகங்களும் நீராடுவதற்காக சென்றன. இந்த இடைவெளியில் இந்திரன் வந்து அந்த அமிர்த கலசத்தை எடுத்துக்கொண்டு போய்விட்டார். நீராடிவிட்டு வந்த ஆயிரம் நாகங்களும் அமிர்த கலசம் எங்கே என்று தேடின. அமிர்த கலசத்தை காணவில்லை. ஆனால் அந்த அமிர்த கலசத்திலிருந்து சில துளிகள் அந்த தர்ப்பை புல்லின் மீது சிதறி கிடந்தது. உடனே ஆயிரம் நாகங்களும் அந்த தர்ப்பை புல்லிலே கிடந்த அமிர்தத்தை தன்னுடைய நாக்கால் நக்கி சாப்பிட்டன. தர்ப்பை புல் வெட்டி அனைத்து நாகங்களுடைய நாக்கும் இரண்டாக பிளந்து கொண்டது. நாகங்களின் நாக்கு பிளவுபட்டதற்கு இதுதான் காரணமாக சொல்லப்படுகிறது. கருட பகவான் தன்னுடைய தாயை அடிமை தலையிலிருந்து மீட்ட நாள் என்பதால் இந்த நாளை கருட பஞ்சமி தினமாக கொண்டாடுகிறார்கள். கருட பகவானை இந்த நாளிலே பூஜை செய்தால் அவரும் மனமகிழ்ந்து நம்முடைய துன்பங்களையும் துயரங்களையும் தோஷங்களையும் பாவங்களையும் நீக்குவார் என்று நம்பப்படுகிறது. சரி, இந்த விரதத்தை எப்பொழுது செய்வது, எப்படி வழிபாடு செய்வது, அதை பார்ப்போம். இந்த கருட பஞ்சமி திதி காலையில் அதிகாலையிலே ஆரம்பிக்குது, ராத்திரி தான் முடியுது. அதனால் நாளைக்கு ஒன்பதாம் தேதி காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் எந்த நேரத்தில் வேணாலும் பண்ணலாம். காலை நேரங்களில் இல்லை மாலை நேரங்களில் பண்ணுறது ரொம்ப உத்தமம். எப்படி பண்ணணும்னா, சுமங்கலி பெண்கள் காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு புதிய ஆடைகளை உடுத்தி கொள்ளலாம். பூஜை ரூமில் விளக்கேற்றிட்டு ஒரு மனைப்பலகை மேலே கோலம் போட்டு அதில் ஒரு வாழை இலையை போட்டு பச்சரிசியை பரப்பி அது மேலே சிறிய நாகர் உருவம் இல்லை சிறிய கருடனோட உருவம் இதெல்லாம் இருந்தால் வச்சுட்டு பூக்களை போட்டு நாக மந்திரங்கள், கருட மந்திரங்கள் போன்றவற்றை உச்சரித்து உங்களுடைய வேண்டுதலை பிரார்த்தனையை செய்து கொள்ளலாம். நல்ல வேலை கிடைக்கணும், குடும்பத்தில் நல்லது நடக்கணும், கணவன் மனைவிக்குள்ள உறவு எப்போதும் நல்லபடியாக நீடிக்கணும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கணும், எதிரிகள் தொல்லை ஒழியணும், தோஷங்கள்லாம் விலகணும், கண் திருஷ்டி நீங்கணும், இப்படி எல்லாத்தையும் வேண்டிக்கலாம். ஏன்னா கருட பகவானை வணங்கினா துஷ்ட சக்தியெல்லாம் ஓடி போயிடும், எதிரிகள் தொல்லை இருக்காதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் கருட பகவானை வேண்டிக்கிட்டால் நிச்சயமாக அவருடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் பிரச்சனையெல்லாம் தீரும், உங்கள் வாழ்க்கை வளமாகும். அதனால் மறந்துடாமல் தவறாமல் இந்த கருட பஞ்சமி பூஜையை வீட்டில் பண்ணுங்கள். பெண்கள் அனைவரும் தீர்க்க சுமங்கலியாக வாழ்வீங்க. உங்களுடைய கஷ்டங்களெல்லாம் விலகும், செல்வ வளம் பெருகும், எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க. அதனால் இந்த கருட பஞ்சமி பூஜையை தவறாமல் பண்ணுங்கள், நிச்சயம் நல்லது நடக்கும். இந்த மாதிரி பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு வரணும் அப்படின்னு நினச்சா எங்களுடைய Gnana Bharatham யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச மற்ற குரூப்புகளுக்கும் அனுப்பி வைங்க. வாழ்க வளமுடன். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.